அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நவம்பர் மாதத்தோட 23ஆம் தேதி 23/11/2024 கார்த்திகை மாதத்தோட தேய்பிறை அஷ்டமி. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதிகளில் நிறைய பேர் பைரவர் வழிபாடு அவசியம் செய்வாங்க. வாராகி வழிபாடும் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாளை சனிக்கிழமையில் இந்த தேய்பிறை அஷ்டமி வருவது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா சனிக்கிழமை அப்படின்னாலே அந்த கடன் தீர்வதற்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகளை எல்லாம் அன்னைக்கு செய்யலாம். முதல்ல செவ்வாய்க்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில தேய்பிறை அஷ்டமி வருவது மிக முக்கியமாக நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த நாளை நம்ம முழுவதுமாக பயன்படுத்திக்கணும். அதிலும் நாளை இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு வழிபாடுகள் நான் சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. இந்த ரெண்டு வழிபாடுகள் சேர்த்து தான் செய்யணுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்படும். அது உங்களோட விருப்பம். இரண்டு வழிபாடுல ஒன்று செஞ்சால் கூட போதும். இரண்டுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பொருள்கள் நிறைய பேர்கிட்ட இருக்கிறது இல்லைங்க. இது இந்த பொருள் என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்கள் தான் அதை கடையில் போய் வாங்கணும், இல்லை அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் தான் செய்யணும். எல்லாத்துக்குமே இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லுங்கள், இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லுங்கன்னா நம்ம அந்த வழிபாடு செய்யறதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். நம்ம சும்மாவே இருக்கலாம், அதை செய்யவே தேவையில்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த பொருள் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு வழிபாடுமே நீங்கள் செய்யுங்க. இப்போ நாளைக்கு சனிக்கிழமை நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது, நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இதை வெறும் ஆண்கள் மட்டும்தான் செய்யணும், பெண்கள் செய்யக்கூடாது. நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் செய்யலாம், வீட்டு தலைவர் செய்யலாம், அல்லது அவரோட விவரம் தெரிஞ்ச பையன் இப்போ காலேஜில் படிக்கிறான் அல்லது வந்து வேலைக்கு போகிறான் பையன் அப்படின்னா அவங்க செய்யலாம். இது மாதிரி ஒரு 16 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாங்க. பெண்கள் செய்ய வேணாம். இன்கேஸ் உங்கள் வீட்டில் யாருமே ஆண்கள் இல்லை அப்படின்னா நாளைக்கு இதை செய்யாதீங்க. அடுத்த மாதம் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் நான் சொல்லக்கூடிய இரண்டாவது வழிபாடை நீங்கள் செய்யுங்க. பெண்கள் மட்டும்தான் வீட்டில் இருக்கீங்கன்னா நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆண் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து குளிக்கிறதுக்கு முன்பு இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்புனா நீங்கள் காலையிலே எழுந்திரிச்சிடுங்க. ஒரு 6லேருந்து ஒரு 8 மணிக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா 8 கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதை மாதிரி 8 மிளகு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. தனித்தனியாக இருக்கும் இல்லையா, அதை வந்து உங்கள் கிச்சனில் நம்ம சமைப்பதற்கு வச்சுருப்போம் இல்லையா, 8 மிளகு 8 உப்பு கல், அதை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய இடது கையில் அதை வச்சுக்கோங்க. இடது கை லெஃப்ட் ஹேண்டில் அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வீடு முழுவதும் ஒரு ரவுண்டு, உங்கள் ஹாலு, கிச்சனு, பாத்ரூமு, பெட்ரூமு எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு அந்த மிளகை வச்சுக்கிட்டே எடுத்துகிட்டு போங்க. அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது உங்கள் மனசில் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் இங்கே வீட்டை விட்டு போயிடணும் அப்படிங்கிறத மட்டும் உங்கள் மனசில் நீங்கள் வேண்டிக்கோங்க. எங்கள் குடும்பத்தோட கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நில்லுங்க. அதாவது மெயின் என்ட்ரன்ஸுக்கு வெளியில், கேட்டுக்கு வெளியில், ரோடில் கிடையாது, மெயின் என்ட்ரன்ஸுக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. அந்த அந்த கை, இடது கையால் உங்களுடைய தலையை clockwise to anti clockwise, anti clockwise to clockwise, இடமிருந்து வலம், வலமிருந்து இடம் வந்து நீங்கள் சுற்றிட்டு, எத்தனை சுற்று சுற்றணும் அப்படின்னா 3 3 சுற்றுகள் சுற்றிட்டு அதை வந்து நீங்கள் ஒரு கிளாஸில் தண்ணி பிடிச்சி கிளாஸில் போட்டு வச்சுடுங்க. அதை உங்கள் வீட்டுக்கு வெளியிலே நீங்கள் உப்பு மிளகை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கிளாஸ் டம்ளரோ, அது ஸ்டீலாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், இல்லை கண்ணாடியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது நம்ம வீட்டில் ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும்ல, பிளாஸ்டிக் பாக்ஸு, அதை கூட தண்ணி பிடிச்சி நீங்கள் வெளியில் வச்சுடுங்க. வீட்டுக்கு வெளியில் நீங்கள் சுற்றிட்டு வந்துட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய உங்கள் தலையையும் சுற்றிட்டு நீங்கள் அந்த டப்பாவில் போட்டுடுங்க. ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நீ உங்கள் வீட்டை விட்டு வந்துடணும். ஒரு காமன் இடத்துல நின்று நீங்கள் அதை மாதிரி செஞ்சுட்டு கூட அந்த பாக்ஸில் அந்த உப்பு மிளகை போட்டுடலாம். அதை போட்டுட்டு நம்ம அந்த தண்ணியை வந்து டிஸ்போஸ் தான், வெளியில தான் நம்ம டிஸ்போஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் போய் குளிக்கலாம். சரிங்களா? அது எந்த இடத்துல நின்று செய்யறது அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் ஈஸி, ஃப்ளாட் சிஸ்டமாக இருந்தால் எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல வீடு இருக்கும்போது அதை எந்த இடத்துல நின்று செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் வந்து நீங்கள் 9 மணிக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சிடுங்க. சரிங்களா? இதை செஞ்சு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போங்க. அதுக்கு நிறைய பேர் என்ன கேள்வி கேட்பாங்க, இதை செஞ்சு முடிச்சுட்டு உடனே நாங்கள் குளிக்கலாமா, இல்லை ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழித்து நாங்கள் போய் குளிக்கலாமா? உடனே நீங்கள் குளிச்சிடணுங்க. ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடியுது. முதல் வழிபாடு இதோட முடியுது. இப்போ அடுத்த வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது ரெண்டாவது வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான தீபம் ஏற்றுவதற்கு கடன் பிரச்சனையை முற்றிலும் நீக்குவதற்கான ஒரு தீப வழிபாடுங்க இது. இதை ஏற்றுவதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா நாளை காலை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து இரவு 7:50 மணிக்குள்ளார இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிடணும். அது வரைக்கும் தான் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கப்புறமேல் வந்து திதி மாறுது. ஸோ நாளை இரவு சனிக்கிழமை இரவு 7:50 7:50 PM இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிடுங்க. ஒரே ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அகல் தீபம் தான் பயன்படுத்தணும். பித்தளை விளக்கு, காமாட்சி அம்மன், கஜலட்சுமி விளக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. மண் அகல் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய், சிகப்பு நிற திரிநூல். அப்படி சிகப்பு நிற திரிநூல் இல்லைன்னா வெள்ளை திரிநூலில் குங்குமத்தை தண்ணீரில் கொஞ்சம் அதை டிப் பண்ணி எடுத்து அதை வந்து நீங்கள் காய வச்சிங்கன்னா சிவப்பு திரிநூல் ரெடி ஆகிடும். அதை மாதிரி ஏற்றிட்டு நீங்கள் அதில் போட வேண்டிய ஒரே முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கொள்ளு. கொள்ளு பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ராகு கேதுக்கு வந்து உரிய ஒரு தானியம் உளுந்தும் கொள்ளும். ஸோ அந்த கொள்ளு பயிர், அந்த கொள்ளு தானம் கூட நீங்கள் வந்து தருவது அப்படிங்கிறது நல்லது. சனிக்கிழமைகளில் கொள்ளு தானம் அப்படிங்கிறது நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும். அதில் வந்து 8 8 கொள்ளை வந்து நல்லெண்ணெயில் நீங்கள் போட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு மனதார உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வேண்டிக்கலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த கொள்ளு பயிரை வைத்து கடன் தீருவதற்கான ஒரு வழிபாடை நான் சொல்லியிருக்கிறேன். அதை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். நிறைய பேர் டெய்லியுமே வந்து கொள்ளு பருப்பை பறவைகளுக்கு உணவாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது ராகு கேதுவோட நல்லாசி நமக்கு கிடைக்கும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவருவதற்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் கொள்ளு இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கோ அல்லது நாளை காலையிலையோ கொள்ளு வாங்கி அதில் 8 8 கொள்ளு தனித்தனியாக எண்ணி எடுக்கலாம். இப்போ அரிசியில் 8 எண்ற மாதிரி கொள்ளில் 8 எடுத்து நீங்கள் அந்த தீபத்தில் போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு 1 மணி நேரம் இந்த தீபம் எரிந்தால் பரவாயில்ல. உங்களுடைய ஹாலில் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். ஹாலில் ஏற்றி வைங்க. ஒரு 1 மணி நேரம் எரிஞ்சதும் நீங்களே அதை குளிர்விச்சிடலாம். அதுக்கப்புறம் மறுநாள் அந்த கொள்ளு, திரிநூல் இதை எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் கால் படாத இடத்துலையோ அல்லது பூந்தொட்டிகள்லையோ நீங்கள் அதை போட்டுடலாம். ஸோ இந்த ரெண்டுத்தில் உங்களால் எது செய்ய முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. இந்த கொள்ளு பருப்பு போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ஆண்கள் பெண்கள் யார் வேணும்னாலும் ஏற்றலாம். முதல் சொன்ன வழிபாடு மட்டும்தான் வெறும் ஆண்கள் தான் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கேயும் உங்களால் எடுத்துகிட்டு போக வேண்டிய பூக்கள், பிரசாதங்கள், அதாவது செவ்வாழை, செவ்வரளிலாம் எடுத்துகிட்டு போங்க பைரவர் கோவிலுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.